சாப்டருக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வாட் டியூயல்னா என்னது கேட்டிங்கன்னா, ரெண்டு பேர்த்துக்குள்ளே நடக்கிறது. இது ரொம்ப சாவர அளவுக்கு போகும். ஆனால் இது முடிஞ்ச உடனே ஒரு ஃபைனல் எக்ஸாம் நடக்கும். அதில் தான் நீங்கள் யார் உங்கள் ஆறாவா அவேக்கன் பண்ண முடியும்னு காட்ட முடியுங்கிறாங்க. அதுக்கடுத்து ஜீகை கூப்பிட்றாங்க வான்னு. கூப்பிட்ட உடனே இவருக்கு எத்தா வந்து எப்பா இந்த ஸ்வாடஸ் பெருசாக கொண்டு வந்தால் இவர் என்ன பெரிய பலசாலியாக நினைப்பான்னு எல்லாரும் பேசுகிறாங்க. டே ஜீக் டிராகரு, நான் ஏன் தாண்டா என்னோட ஆப்னன்னு சொல்லிட்டு, எப்பா சவுண்டே நல்லா இருக்கே, சரி நான் உன் சேலஞ்சை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகிற உடனே தம்பி வந்து ஆறாவதாக ரிலீஸ் பண்ணுறாரு. ஏ இப்போ நான் என்ன சொல்கிறேன், இவன் என்ன இப்படி இருக்கான், இவன் பார்க்க பழைய டிராகர் மாதிரியே இல்லைன்னு யோசிக்கிறான். சரி அதெல்லாம் நான் எதுக்கு யோசிச்சுன்னு இவங்களும் ரெடி ஆகுறா. இவ ஒரு லைட்டிங் நைட்னு சொல்லிட்டு அவளை பற்றி மறுபடியும் ஃப்ளாஷ்பேக், எத்தனை ஃப்ளாஷ்பேக்னே தெரில. இவ வந்து சின்ன வயசுலேயே ஆறாவை அவேக்கின் பண்ணிட்டாங்களாமா. இவ தான் நெக்ஸ்ட்டு வந்து இந்த டிராகர் ஃபேமிலியே வழியெடுத்த போகிறோன்னு அப்படி இல்லை பெருசாக சொல்லிட்டு, சரி இன்னும் கொஞ்சம் வருஷத்துல இவ எப்படி ஆறாவை அவேக்கன் பண்ணுறான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்போ ரெடியாக வர்றாங்க. இப்போ ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சோன்னா தப்புன்னு ரெண்டு பேரும் இவ கழுத்துக்கு குறி வைக்க, இவ வந்து மறுபடியும் பின்னாடி வந்து அடிக்க, அடிச்ச வேகத்து தம்பி பின்னாடியே போயிட்டான். அப்படியே பிடிச்சிட்டு கெத்த நின்று நான் இதை எதிர்பார்த்தேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறுபடியும் போய் ஒரு ஸ்ட்ரைக் கொடுக்குறானுங்க. என்னடா இது இப்படி அடிச்சுக்கிறானுங்க பாக்குறானுங்க. என்ன ரெய்னா என் கூட விளாண்டுருக்கியான்னு கேட்குறா. அப்போ பார்த்தீங்கன்னா இவ வந்து இங்கே ஒரு கேப் இருக்கு, என்னால் உணர முடியுதுன்னு சொல்லிட்டு இவ அடிக்கலாம் போறான். அங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோ வச்சு தடுத்துட்டான். இப்போ எனக்கு ஒரு கேப் கிடச்சிட்டு ஹீரோ வந்து பார்த்து அவனை அடிக்க போகலாம் போகும்போது அவன் வந்து தடுத்துட்டான். இப்போ அவளுக்கு மூச்சு வாங்குறது ரொம்ப சண்டை போட்டான். என்னடா இது சலுப்பாக இருக்குன்னு அப்படி பார்த்துட்டு இவ ஏதோ எனக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்குன்னு அவள் பார்க்குறா. சரி எதுக்கு இப்போ நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணணுமா வேணாமனு பார்த்துட்டு இருக்கும்போது நான் இப்போ செல்லுலேருந்து வெளியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஸ்டாண்ட்ஸ் போட்டு ஏதோ அட்டாக் யூஸ் பண்ணுறான். முன்னாடி வந்துட்டான். வந்து இன்னும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு அட்டாக் கொடுக்கும்போது அவள் பின்னாடி போயிட்டான். யாரா இப்படி அடிக்கிறான்னு பார்த்துட்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு அட்டாக் கொடுக்கலாம் போகிறான். இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சிலே கல்ல அடிச்சிருச்சு. இவ பரவாயில்ல ரத்தம் வந்தது பரவாயில்லன்னு முன்னாடி போறா. ஜஸ்ட் மிஸ்ஸு, கழுத்துக்கிட்ட வந்து போகுது. அவ்வளோதான் முடிச்சுட்டு சொல்லும் போது இவ பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து மேலே வீசிட்டா. அவன் கத்தி பறந்துருச்சு. இதை எதிர்பார்த்த ரெய்னான்னுட்டா.
சரி இது யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி தெரில, ஓகே அப்படின்னு பார்க்கும்போது இல்லை இது எப்படி அவன் நோட்டீஸ் பண்ணான், ஒருவேளை அந்த ஆராவை யூஸ் பண்ணியிருப்பாள்னு சொல்கிறான். இது ஏதோ அவங்களோட சீக்ரெட் ஆராவாமா, இதை யூஸ் பண்ணக்கூடாது சொன்னாங்களாமா, இது வந்து யூஸ் பண்ணிட்டா. சரி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நீ என்ன பண்ண, இது முடிஞ்சிருச்சுன்னு நினச்சின்னு அப்படின்னு பார்க்கும்போது இவன் வந்து டப்புன்னு கழுத்தை பிடிச்சிட்டான். பிடிச்சி அவளுக்கு ரத்தமே வந்துருச்சு. எல்லாரும் கத்துறாங்க, ஏய் ஸ்வாட் டூயல் தானே, நீ எப்படி கையில் அட்டாக் பண்ணலாம், இதெல்லாம் சீட்டிங் சீட்டிங்னு சொல்லிட்டு எல்லாரும் அவனை கழுவி கழுவி ஊத்துறானுங்க. ஐயோ சேம் யூவா, சரி இதெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நான் ஜெயிச்சிட்டேன், நீ என்ன ஆரம்பிக்க மறுபடியும் ஆசைப்படுறியான்னு கேட்குறான் ஹீரோ. இல்லை நான் தோத்துட்டேன், நானே ஒத்துக்கிறேன்னு அவன் சொல்லிட்டு மை காடுன்னு சொல்கிறான். எதுக்கு சொன்னானே இப்போ தெரியல. இவன் எப்படி இதை பண்ணான்னு அவன் பார்க்கும்போது எல்லாரும் வெறியில இருக்கானுங்க. சரி இதோட வின்னர் இன்னும் கொஞ்ச நாள் அறிவிக்கப்படும், ஆனால் இப்போ ஜெயிச்சது ஜீக் டிராகன் சொல்கிறாங்க. சரி இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சுட்டு ட்ரெயின் அப்படியே போகிறான். அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஃப்ளாஷ்பேக்காட்ட காட்டுறாங்க. அவங்களோட இடமே அப்படி டப்புன்னு எரிஞ்சு போய் கிடக்குது. அவங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு சாவடிக்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக்காக இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ நடக்கிறதா நினைக்கிறேன். என்ன நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் டீ குடிச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறான். எவ்வளோ நேரம் தான் சீரியஸாக இருக்குன்னு அவன் கேட்குறான். ரொம்ப நாள் கழிச்சு நமக்கு பிளெஸ்ஸிங் இப்போ கிடைக்க போகுது. அவ்வளோதான், அந்த ஃபுல் மூன் வரப்போகுது, நம்ம ஃபேமிலிலாம் எல்லாரும் வரப்போகிறாங்கன்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது இப்போதான் அது முக்கியமான நேரம், எல்லாரோட அவக்கினையும் நான் பார்க்க போகிறேன், யார் இப்போ அடுத்து பெரிய ஆளுன்னு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தனை பற்றி அவன் நினச்சிட்டு இருக்கான். ஹீரோ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு முன்னத்தையும் விட பரவாயில்ல, இப்போ நான் ரொம்ப பெரிய ஆள் ஆகிட்டேன்னு பார்த்துட்டு இருக்கான். அந்த டியூயலுக்கு அப்புறம் எனக்கு நிறையா ஸ்கில் அவேக்கன் ஆகிருக்கு, டெவலப்பும் ஆகிருக்குங்கிறான். சரி இன்னும் 2 மணி நேரத்தில் வெளியே போகணும், ஓகே நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன்னு சொல்கிறான் இந்த டெக்கர்கிட்ட. அப்படியே போகிறான். போயிட்டு இருக்கும்போது ஏதோ யோசிக்கிறான், இப்போ நான் டேகர் ஃபேமிலிக்கு போகிறேன். அது பார்த்தீங்கன்னா ஏதோ மேப்பெல்லாம் போட்டு காட்டுறான். அது அங்கே ரொம்ப அதாவது மிடில் லேண்டில் இருக்காமா அந்த இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிராகன் ஸ்லேயரு ஸ்டார்டடு, அதாவது அங்கே தான் ஸ்டார்ட்டே பண்ணுவாங்களாமா. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவ்வளோதான் வந்தாச்சு, இதுதான் மெயின் எஸ்டேட்டு டிராகன் ஸ்லேயர் ஃபேமிலிங்கிறாங்க. அதாவது டிராகன் நெஸ்ட்டு கூட சொல்லலாங்கிறாங்க. ஹீரோ பார்த்துட்டு அட்டென்ஷன் எல்லாரும் இங்கே பாருங்க சொல்லிட்டு, நீங்கள் இங்கே எல்லாரும் எதுக்கு வந்திருக்கீங்க, அவைக்கு நான் இருக்கீங்க வந்து அப்படியே அந்த ஸ்பீச்செல்லாம் பேசிட்டு இங்கே நிறைய நான் வந்து அவைக்கு நான் ஃபெயில் ஆகிட்டேன், இந்த தடவை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நடக்கக்கூடாதுன்னு ஹீரோ யோசிக்கிறான். இந்த கருமாந்திர பிடிச்சி இங்கே என்ன பண்ணுறான்னு ஒருத்தன் பார்க்குறான். இவன் வெறியில இருக்கான், இவனை தான் ஃபஸ்ட்டு தோக்கடிச்சது. உன்னை நான் ரொம்ப நம்புறேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பிளெஸ்ஸிங் நடக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ரீசனும் இல்லை இங்கே வர்றதுக்கு, உங்களுக்கே தெரியும்னு சொல்லிட்டு இருக்கான்.
எல்லா பிரதருக்கும் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் இவன் வந்து லயன் பிளேடாமா, ஏபிள் டிராகராமா. இவன் தான் செகண்ட் சன் நம்ம அந்த DRAGON SLAYER ஃபேமிலியில். இவனை பார்த்தாலே வெறியான ஹீரோ பொறுமையாகிட்டு இருக்கான். இவன் தான் இப்போ இந்த எனக்கு என்னால் பிளெஸ்ஸிங்கே வாங்க முடியுமா பார்க்குறான். இதுதான் என் சான்ஸ், எப்படி ஒன்று நான் பிளெஸ்ஸிங்கை வாங்கணும் ஹீரோ பார்த்துட்டு சரி இப்போ நம்ம பிளெஸ்ஸிங் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு யாரையோ கூப்பிட்றான். யாருன்னே எனக்கு தெரியல. இவன் கையை உள்ள தண்ணியை விட்டா இவனுக்கு ஏதோ ஆகுது. இவனுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கலர் ஆறானா ப்ளூ ஆரா. இதுவே தெரியும், நான் போன இதுலயே சொல்லியிருப்பேன் ஒவ்வொரு ஆறா எப்படின்னு. எனக்கு ப்ளூ ஆறான்னு அவன் பார்த்துட்டு இருக்கான். சரி அடுத்து வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே ரொம்ப ரேர் ஆறானா மானா. இந்த மானாலேயே ரொம்ப ரேர்னா ரெட்டுங்கிறாங்க. ஆனால் இங்கே எப்படி ரெட்டு வந்துச்சுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் சொன்னானே நெக்ஸ்ட் டிராகன் ஸ்லேயரோட ஃபேமிலியோட முக்கியமானவன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தால. இவ வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இவளுக்கு ரெட்டு வந்துச்சுன்னு இவளுக்கே தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா யாரையோ கூப்பிடுறாங்க. இப்போதான் மெயின் டிஷ்ஷே வருதா, அவ்வளோதான் வந்துச்சு சொல்லும்போது ஹீரோ தான் மெயின் டிஷ்ஷுங்கிறானுங்க. ஹீரோ கெத்தா வந்துட்டு எனக்கு வேற பதட்டமா இருக்கு, இப்போ நான் என்ன பண்றது சரி சொல்லிட்டு எல்லாரும் இவனையே தான் பார்க்குறாங்க. இவன் தான் முக்கியமானவன். ஏன்னா அகாடமி ஃபைட்லலாம் எப்படி சண்டை போட்டான், எனக்கு இப்போ என்ன டைட்டில் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது அவன் கஷ்டப்பட்டதெல்லாம் நினைக்கிறான். எவ்வளோ நான் கஷ்டப்பட்டேன் அதெல்லாம் ஏன்னு பார்க்கும்போது கையை விட்டான். விட்ட ஒன்று ஏதோ ஆற வர மாதிரி இருக்கு. பார்த்தா ஒன்றுமே நடக்கல. எல்லாரும் என்னடா இது டென்ட்டுன்னு பார்க்குறானுங்க. எதுவுமே மொமெண்ட்டுக்கு முன்னாடி நடக்கலைன்னு பார்க்கும்போது இங்கே எனக்கு அது தெரியும், இதை நான் நினச்சேன் அப்படி சொல்லும்போது எனக்கு இப்படி தானே நடக்கும், போன தாட்டி இப்படி தான் நடந்துச்சுன்னு ஹீரோ பார்க்குறான். இவன் வேற பார்த்துட்டே இருக்கான். என்னப்பா அவைக்கு எனக்கு வாய்ப்பே இல்லையாட்டே, இது எல்லாரும் கொச கொசன்னு பேச ஆரம்பிங்க, வேலைக்கு ஆக மாட்டான் தண்டத்துக்குன்னு. ஏதோ நடக்குது, எனக்கு ஏதோ மெசேஜ்லாம் வருது. சாரி டிராகரு, இங்கே எரர் ஆயிடுச்சு, மெசேஜ் ரொம்ப டிலே ஆயிடுச்சுங்கிறது. இவனுக்கு ஒன்றும் புரியல, என்ன மிஸ்ஸிங்கு என்ன டிலே ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டு இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டேலண்ட் ஹீலரு எல்லாமே நிறைய இது அன்லாக்ட் ஆகுது. ரேரு கிளாஸ்லாம் அன்லாக் ஆகியிருக்காமா. ரெட் லைட்னு வருது. எப்படா இது அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது பியூர் பிளட்டா, எப்படி இவனுக்கு இவ்வளோ ரெட்டு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோக்கு ஏன்ஷியன்ட் டிராகன் பிளெஸிங் கிடைச்சிருக்காமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு எல்லாரும் இப்படி பயத்தோட பார்க்குறானுங்க. அது மட்டும் இல்லை, இவன் வெப்பையாட்டு பார்க்குறான். இவனுக்கு ஒன்றும் புரியல, எப்படி இவன் அவைக்கணானு பார்த்துட்டு இருக்கான். இவனுக்கு நிறைய டைட்டில்லாம் கிடைக்குது. என்ன கருமண்டா இது பார்க்கும்போது யூனிக் கிளாஸ் இம்மோர்டல்னு அவனுக்கு ஒன்று கிடைச்சிருக்கு. அதோட சாப்டர் முடிச்சிட்டாங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அடுத்த எபிசோடு பாருங்கள். Okay, bye.